வணக்கம். இந்த வீடியோவில் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா யாரோட சேருவார்? டாக்டர் அர்ச்சுனாவோட சேருவாரா, எம்பி கயேந்திரகுமாரோட சேருவாரா? இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை யாரோட சேர்வது நல்லா, டாக்டர் அர்ச்சுனாவோட சேர்ந்தால் நல்லமா, எம்பி கயேந்திரகுமார் அவர்களோட சேர்ந்தால் நல்லமா, உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து அரசியல் வருகிறார். இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுல வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக ஆரம்பித்து வைத்திருந்தார். அதாவது நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அரசியலுக்கு வருவார், அதுக்கு மட்டுமில்லாத தன்னோடு வருகின்ற பட்சத்தில் தான் வந்து அவரை பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது வந்து வடபகுதியினுடைய முதல்வராகவோ ஆக்கிவிட்டு அவருக்கான பணிவிடைகள் செய்வது மட்டுமில்லாமல் அவருடைய சாரதியாக நான் இருப்பேன், பயணிப்பேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த விஷயம் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் இது சம்பந்தமாக அவருடைய தொடர்படுத்து அவர் அரசியலுக்கு வருகிறாரா இல்லையா அதை பற்றி எந்த விவரங்களும் வந்து வெளியாகவில்லை. என்ன காரணம்னு சொன்னால், இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு நீதியரசராக ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமாக அவரை வந்து ஒரு அரசாங்க நீதியரசராக அவரை அமர்த்தவில்லை அல்லது அவருக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு வேதனையும் வலியும் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாக இருந்தது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்திலையும் பேசியிருந்தார். அதாவது வந்து நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, அவர் ஒரு நல்ல ஒரு நீதியரசர், மக்களால் போற்றப்படுகின்ற ஒரு நீதியரசர் அப்படின்ற ஒரு பேர் வந்து இளஞ்செழியன் ஐயாக இருக்கின்ற பட்சத்தில் வந்து ஆனால் அவருக்கான அரசாங்க நீதியர அமைச்சர் நீதியரசர் அப்படின்ற அங்கீகாரம் கிடைக்காத விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். ஆனால் இளஞ்செழியன் ஐயாவை பொறுத்தவரையில இந்த விஷயம், அதாவது தனக்கு நடக்கும், அதாவது வந்து இந்த தானும் வந்து ஒரு அரசாங்க நீதியரசராக வருவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் அதுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கவில்லை. இவர்கள் தமிழர்கள் தமிழர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா ஒதுக்கப்பட்டாரா அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து இங்கே பேசப்படுகிறது. அதன் காரணமாக தான் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவுக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லையா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக சமூக போராளிகள் அல்லது ஊடக போராளிகள் வழியே வந்து இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, அண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஊடகம் ஒன்றுல வந்து கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்து இளஞ்செழியன் ஐயா சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது தனக்கு வந்து இளஞ்செழியன் ஐயா தன்னுடைய அப்பாவிடம் அவர் வந்து பயின்றார் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமாக தான் சட்டத்தரணியாக வருகின்ற பொழுது அவர் அவருடைய அண்ணா அவர் ஒரு அண்ணாவாகவும் அவரிடம் வந்து தான் பயின்றேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்து பகிர்ந்திருந்தார். ஆனால் கஜேந்திரகுமார் எம்பி அவர்களிடம் வந்து நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா இங்கே அரசியலுக்கு வருவாரா அப்படின்ற பொழுது தான் இது சம்பந்தமாக கேட்ட பொழுது அவர் அரசியலை வருவதற்கு சம்பந்தமான இந்த விடயங்களையும் சொல்லவில்லை அப்படி என்று சொல்லி கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட ஊடகத்துல சொன்ன விஷயங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதுக்கு அப்புறமாக வந்து இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இப்போ வந்து சமூக ஊடகங்கள்ல பேசப்படுகின்ற ஒரு பேசு பொருளாக இருக்கின்ற விஷயம், நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா இங்கே வந்து அரசியலுக்கு வருவார் அல்லது வந்து வருகின்ற மாகாண சபை தேர்தலில் வந்து நீதியரசர் ஐயா இளஞ்செழியன் ஐயா வந்து மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டியிடுவார் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆனால் சமூக ஊடகங்களை பொறுத்தவரையில் இன்னொரு விஷயம் வந்து இங்கே பேசப்பொருளாக இருக்கிறது. ஏற்கனவே இன்னொரு நீதியரசராக இருந்தவர், அவரும் கிட்டத்தட்ட இளஞ்செழியன் ஐயா அவர்களைப் போலதான் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்த ஒரு நீதியரசர் இறுதிக்கட்டமாக இந்த அரசியல் வாழ்க்கையில வந்து அதுக்கப்புறமாக இந்த மதுபான சாலை வாங்கி கொடுத்த பிரச்சனை காரணமாக அவர் மீது ஒரு பழி சுமத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இன்னொரு கட்சியை ஆரம்பித்து அதுக்கப்புறமாக சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களிடம் வந்து அந்த கட்சியை வந்து கொடுத்திருக்கிறார். அதுக்கப்புறமாக அவர் அந்த கட்சியோடு பயணிக்கிறார். இப்ப வந்து இதே இடத்துக்கு வந்து நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா வந்தாலும் நாளைக்கு இவருக்கு இளஞ்செழியன் ஐயா மீதும் ஏதாவது வந்து ஒரு தவறான பெயரோ அல்லது வந்து ஒரு கெட்ட பெயரோ வந்து விடும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. என்ன சொன்னால் அவர் அவருக்கென்ற ஒரு பெயர் இருக்கிறது, நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கென்ற ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயரை வந்து இந்த அரசியல் பயணத்துல வந்து க பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த பேரை வந்து கெடுத்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு பேரும் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து இந்த ஊடகங்கள்ல வந்து ஊடக பரப்பில் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது இளஞ்செழியன் ஐயா தன்னோடு வருவர், தான் இது சம்பந்தமாக இன்னும் பேசவில்லை, தன்னி தனக்கு பின்னால அவருக்கு பின்னால நான் பயணிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர் வெளியிடுகின்ற சமூக சமூக வலையொலியில வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்கின்ற விஷயங்களின் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது தன்னோடு சேர்வார் அப்படின்ற ஒரு வகையில வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் இதே தான் கஜேந்திரகுமார் எம்பின்னு சொல்லியிருக்கார். தான் வந்து எப்படியாவது அவர் அரசியல் பயணத்தில் வருகின்ற பொழுது அல்லது அரசியல் செய்கின்ற பட்சத்தில் வந்து தங்களிடம் வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் தங்களுடைய கட்சிகளில் வந்து பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் ஓப்பனாக வந்து வழியில சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்ப இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அரசியல் பயணத்துல பயணிக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஒரு பொதுவான விஷயமாக இருந்தாலும் இளஞ்செழியன் ஐயாவிடம் இருந்து அவருடைய கருத்துக்கள் எதுவுமே வந்து வெளியில வந்த மாதிரி தெரியவில்லை. அவர் இன்று வரை மௌனம் காக்குகிறார் அப்படின்றது வந்து இப்ப ஒரு விஷயம் இருக்கிறது. என்னன்னு சொன்னால், ஒன்றில் அவர் அரசியலுக்கு வருகிறேன் அல்லது அரசியலுக்கு வரவில்லை என்று சொன்னால் ஊடகங்கள்ல இந்த பிரச்சனை வந்து பேசுபொருளாக இருக்கின்ற பொழுது இங்கே வந்து இந்த விஷயம், அதாவது வந்து அவர் இளஞ்செழியன் ஐயா நான் வந்து அரசியல் வருகிறேன் இல்லை என்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் பொது வழியில முன்வைக்க வேண்டும். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்றவர் அவர் ஒரு சட்டத்தரணி, அவர் வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் குதிப்பாராக இருந்தால் அவர் தான் வந்து மாகாண சபை தேர்தலுக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு மட்டக்களப்பை சேர்ந்த இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொல்லியிருக்கிறார், வடக்கும் கிழக்கும் இணைகின்ற பட்சத்தில் தான் வந்து முதல்வருக்காக போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இப்ப இந்த வேளைகளில் வந்து அந்த குறிப்பிட்ட யாழ்ப்பாணத்தினுடைய முதல்வராக குறிப்பிட்ட சட்டத்தரணி அங்கே இருக்கின்ற பொதுச் செயலாளராக சொல்லப்படும் அந்த சட்டத்தரணி அவர்கள் கேட்கின்ற பட்ச பட்சத்தில் கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் சொல்லித்தானே நான் வந்து தும்பு கட்டு தும்பு தடியை வந்து நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு நக்கலாக சொன்ன விஷயம் வந்து, அதாவது நாங்கள் தும்பு தடி அப்படின்றது வந்து இளஞ்செழியன் ஐயாவே சொன்னதாகவும் ஒரு ஊடக பரப்பில் வந்து இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், அப்படி அதாவது சுத்தம் செய்கிற மாதிரி அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் அவர் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அப்படியான ஒரு வார்த்தை பிரயோகம் பாவித்தது வந்து தவறான வகையாக இருப்பதாகவும் ஊடக பரப்பில் வந்து பேசப்படுறது. சரி, இந்த விடயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாகாண சபை தேர்தலுக்கான திகதி குறிப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் இன்னும் இதுவரை இல்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் இது சம்பந்தமான ஒரு பிரேரணையை வந்து பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பிரேரண பிரேரணையை வந்து பாராளுமன்றத்தில் முன்வைக்கின்ற பொழுது இங்கே மாகாண சபைக்கான அந்த தேர்தல் நடத்துவதற்கான பணம் இருக்கிறதா அப்படின்றது வந்து அரசாங்கத்திடம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இந்த உள்ளூ உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு அப்புறமாக இருக்கின்ற இந்த சூட்டோடு சூடாக மாகாண சபை தேர்தலையும் நடத்திவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதமர் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தலை நடத்திவிட்டால் தங்களுடைய ஆட்சியை தாங்கள் அமைப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்கிறது வந்து காணக்கூடிய இருக்கு. என்ன சொன்னால் என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இப்ப ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். அதே மாதிரி வடபகுதி யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அவர்கள்தான் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார். அப்ப அவர்கள் நாலு பேரும் அவர்களுடைய ஆட்சி அங்கே நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்ப யாழ் மாநகர சபையினுடைய தல தவிசாளராக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பேராசிரியர் வந்து அவர்கள் வந்து பொறுப்பேற்கிறார். அவரும் வந்து ஒரு என்பிபி பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறார். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து இந்த மாகாண சபை தேர்தலை நடத்திவிட்டு ஒரு முதல்வர் பதவி அப்படின்ற வருகின்ற பட்சத்தில் வந்து இங்கே தங்களுக்கு தான் இங்கே வந்து இந்த என்பிபி அரசாங்கம் தனக்கு தான் ஆட்சி கிடைக்கும், தான் தான் அதில் வெற்றி பெறுவேன் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இங்கே இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்ப இதுல இருக்கிற பிரச்சனையில வந்து இளஞ்செழியன் ஐயா இந்த போட்டியில, அதாவது இந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற பட்சத்தில் இளஞ்செழியன் ஐயாவுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அவருக்கு வந்து போட்டியே இல்லை. அவர் வந்து இந்த உள்ளூராட்சி த உள்ள மன்னிக்கவும் மாகாண சபை தேர்தல் அவர் வந்து போட்டியிடுவாராக இருந்தால் அவருக்கு வந்து போட்டி போடுவதற்கோ அவருக்கு வந்து எந்த எதிர்ப்புமே வராது. மக்களா மக்களுடைய தேர்வாகவே இளஞ்செழியன் ஐயா தான் இருப்பார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இளஞ்செழியன் ஐயா வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிக்க போறாரா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரோடு பயணிக்க போறாரா, இல்ல இதர கட்சிகளாக இருக்கிற தமிழரசு கட்சியோடையோ அல்லது வந்து மற்ற இன்னொரு கட்சியாக இருக்கிற மணிவண்ணா மணிவண்ணன் அவர்களுடைய கட்சியோடையோ அல்லது வேறு கட்சிகளோட பயணிக்க போறாரா அப்படின்ற விஷயத்தை வந்து முடிவெடுக்கிற விஷயம் வந்து இளஞ்செழியன் ஐயாவிடம் இருக்கு. ஆனால் இளஞ்செழியன் ஐயா வந்து நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயம் தனக்கு வந்து இந்த நீதியரசர் பட்டம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பிரச்சனை, அரசாங்க அரச நீதியரசர் அப்படின்ற பட்டம் தனக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்கான அதனுடைய முடிவுக்காக தான் அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் அரசாங்க பக்கத்துல இருந்து அதுக்கான பதில்கள் எதுவுமே இல்லை. இந்த இந்த நேரத்தில் வந்து நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அவருடைய நாட்கள், அதாவது வந்து அவருடைய வாழ்நாள் என்ன, எவ்வளவு காலம் அவருடைய வாழ்நாளோ அந்த காலத்துல அவர் ஒரு நீதிமானாக இருந்து மக்களுக்கு தேவையான அத்தனை பணிவிடைகளையும் பரிபூர்ணமாக செய்து எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற ஒரு ஊழலற்ற ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை அடுத்த சந்ததிக்கு கொடுத்து விட்டு போக வேண்டிய பொறுப்பும் வந்து அவருக்கு இருக்கிறதுன்னு சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னா, அவர் வந்து இந்த நீதியரசர் அல்லது நீதி நீதிபதி அப்படின்ற பதவியில வந்த காலத்துல இருந்து அவர் எங்கெங்கு பணியாற்றினாரோ அங்கங்கெல்லாமே வந்து அவருடைய அந்த பணி மக்களுக்கு வந்து சரியான வழியில இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து மக்களுக்கு சரியான வழியில வந்து தன்னுடைய பணியை கொடுப்பது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த பண்புகள் எல்லாமே வந்து மக்களால் பெரிதும் போற்றப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த நேரத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவிடம் வந்து முன்வைக்கின்ற வைக்கின்ற பொழுது அவர் பக்கமோ அல்லது வந்து கஜேந்திரகுமார் பக்கமோ வந்து போக போறாரு அப்படின்ற விஷயங்கள் வந்து பாதுகா வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும். இல்லை இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த இப்போ பேசப்பட்ட இந்த வார்த்தைகள், வார்த்தை பிரயோகங்கள், எம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் கதைத்த வார்த்தையாக இருக்கலாம் அல்லது வந்து அவர்கள் பேசிய விஷயங்களா இருக்கலாம். இவைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அவருடைய மனசுல ஏதாவது புண்படுத்துகின்ற வகையில் இருக்கின்ற பட்சத்தில் அவர் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது. அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் வந்து இந்த முன்மொழிவை, அதாவது வந்து நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா வந்து அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற முன்மொழிவை வந்து முதல் முதல்ல வந்து சொன்ன விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவர் வருகின்ற பட்சத்தில் தன் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சிக்கு தான் வருவார் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டது. நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பக்கமா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பக்கமா அப்படின்ற விஷயத்தை வந்து என்னோட கருத்துக்களாக பகிர்ந்து கொள்ளுங்க. யதார்த்தமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. யார் பக்கம் வந்து இளஞ்செழியன் ஐயா பயணிப்பார் அப்படின்றத மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.